வந்தாங்கன்னு சொல்கிறேனே. என் 5 செல்ல பொண்ணுல ஒரு செல்ல பொண்ணு, அவ்வளோதான். நீங்கள் டான்ஸ் மாஸ்டர் தான் மணி. எசகி Sathya, hi Ammu, how are you? நல்லா இருக்கேப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா ஜனனி? சூப்பர்ரா சூப்பர்ரா. உடம்பு பார்த்துக்கோங்க, வேலை இருக்குன்னு சாப்பிடாம இருக்கக்கூடாது. மம்மியோட ஆர்டர் அண்ணா, சாப்பிட்டுட்டு ஒர்க்கை பார்க்கணும். ரமேஷ் அவன் சூப்பர் ஆளு மாப்பிள்ள தான் வேணாம் மாமா. சூப்பர் ஆளா? எஸ் மேம், கேப்டன் சாந்தி சொன்னாங்களா? ஓகே, thank you. அப்போ அவங்க மறந்துட்டாங்க போல இருக்கு. வந்தாங்கன்னா நான் உடனே கேட்குறேன் நான். ஓகேவா தானா? கண்டிப்பாக நான் கேட்குறேன். அவங்க மறந்துருக்கலாம் இல்லையா அவங்களோட லைவை. பேர் கேட்டாங்க, பேர் சொல்ல மறந்துட்டேன். ஓகேவா? இனிமே மறக்காமல் சொல்கிறேன். தீபக் சொல்லுங்கள். தீபக் எந்த ஊர் ப்ரோ? ஓகே, விடைபெறும் நேரம் வந்து விட்டது. தீபக் ஒய் தனா வந்து எந்த ஊருன்னு தீபக் கேட்குறாருப்பா. ஓகேப்பா ஜனனி, உடம்ப பார்த்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க. நிறைய கேஸ் இருக்கும், கொஞ்சம் வேலை ஒர்க்கு ஜாஸ்தியாக இருக்கும், ரிலாக்ஸாக பண்ணுங்க. ஓகேவா? தனா என்ன ஆச்சு? யாருக்குப்பா? தனாவை வம்பளுக்குறாரு அவர். தீபக் சும்மா வம்பளுப்பாருப்பா, நல்ல பையன்ப்பா தனா. தீபக் அவர் சென்னை பக்கம். ஏன் எதுக்கு தீபக் கேட்குற? திண்டிவனத்தில் இருக்காரு தீபக். ஏன் நீ திண்டிவனம் போறியா? இது யாருப்பா? நமஸ்தே டிடி மாஜியா? ஐயோ, தீராஜ் தீராஜ், நான் டிடிஎம்மாவா? ஜியா? ஓகே ஓகே ஜி. எந்த ஊர்லேருந்து வரீங்க தீராஜ் ஜி? நம்மளோட சேனல் பிடிச்சா அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஜி. ஓகேவா? லைக் பண்ணிட்டீங்களா? Thank you thank you G. அப்படியே நம்மளோட சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம ஜாயின் பட்டன் இருக்குது, மெம்பர்ஷிப் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். சூப்பர் thanks கூட பண்ணலாம். ஓகேவா? Okay G, okay G. நான் வந்து தமிழ் தான் தெரியும் ஜி. டிடினா அக்காவா? சரி, ஓகே ஓகே. எனக்கு இது தீராஜ் அக்காவுக்கு வந்து தமிழ் தான் தெரியும், ஹிந்தி தெரியாது. என்ன பிரியா மேடம் மணி என்னாச்சு? டிடிமானா அக்கா தானே? ஓகே ஓகே தீராஜ், உங்களோட அக்காவாகவே இருக்கேன். Thank you. உங்களோட மொழி எனக்கு தெரியல, தமிழில் நான் சொல்கிறேன். ஓகேவா ஜி? இன்னைக்கு மணி சேனல் பார்க்கவா? ஒரு வீட்டை போட்டிருக்கீங்களா? ஓகே, கண்டிப்பாக பார்க்குறேன். நீங்கள் 11 மணிக்கு இருக்கலாம்ல? கண்டிப்பாக இன்னைக்கு 12 மணி வரலும் கூட இருப்பேன்னு நினைக்கிறேன். தனா விழுப்புரம். ஆமாம்.
ஆமாம் ஆமாம்ப்பா மேகநாதன். ஆமாம், அவர் வந்து பயங்கர சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் பெரிய பெரிய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்காரு. பெரிய லெவலில் அவர் ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட் வேறு. அதனால் செம்மையாக பண்ணிகிட்ருக்காரு. ஓகே. பிரியா மேடம் மட்டும் பேசலாம் இல்லையா? எப்பொழுதும் போல் பேசுங்க. பிரியா எப்பொழுதும் குட் ஃப்ரெண்டு தானே. குட் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான். ஆமாம்மா, நான் 11 மேலே கூட இருப்பேன் மணி. தானா? ஆமாம் ஆமாம். யாராக இருந்தால் என்னப்பா, நல்ல ஃப்ரெண்ட்ஸாக வராங்களா? அவங்க ஒரு நல்ல ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணுறாரு. உனக்கு வேணா தீபக் ஹேர் ஸ்டைல்லாம் புதுசாக ஏதாவது வேணும்னா நீ நேராக அங்கே கிளம்பிடு. நீ பார்த்துக்கிறியா? சரி போய் பாரு. Okay okay. ஆக மொத்தம் சேனல் வச்சிருக்காருல்ல மேகா, நம்மளை பிடிச்சி நம்ம லைவுக்கு வராரு. அது சாந்தி மேடம் சொன்னாங்களா மேகா? சாந்தி மேடம் அறிமுகப்படுத்தினால தான் நம்ம லைவுக்கே வந்திருக்காரு. அது வரல சந்தோஷப்படணும்ல. பிரியா மேடம், நான் உங்ககிட்ட தான் பேசுகிறேன். ஆமாம், வேற யார்கிட்ட மணி பேசுவ? Priya only one good friends. Balasingam வணக்கம். பாலசிங்கம் ஹாய், வணக்கம். சிங்கம் ஹாய். உங்கள் பேர் திலீப்பா? சூப்பர் சூப்பர். நியூவாக வரீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க பாலசிங்கம்? பாலசிங்கம் ஹாய். திலீப் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டாச்சா? எந்த ஊர் நீங்கள்? எந்த ஊர்லேருந்து வரீங்க திலீப்? ஹாய் திலீப். எந்த ஊர்லேருந்து வந்தீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க திலீப்? இன்னைக்கு எப்படி போச்சு நாள்? நல்லா தான் போச்சு எல்லாருக்கும். தீபக்குக்கு எப்படி போச்சு?